என் அப்பன் முருகன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அட என்னப்பா, எவ்வளோ படித்தாலும் எத்தனை எக்ஸாம் எழுதினாலும் கவர்மெண்ட் ஜாப், அரசு வேலை அப்படின்றது கிடைக்கவே மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளிட்டு இருக்கீங்களா? நான் நல்லா முயற்சி செய்கிறேன், நல்லா படிக்கிறேன், எல்லார் போலவே நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு கவர்மெண்ட் வேலைன்னு கிடைக்கல. கட் ஆஃப் கிட்ட போயிடுது, கிட்டத்தட்ட எனக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற நிலமை வரலும் போகுது. ஆனால் என் கையில் அரசு உத்தியோகம் அப்படின்றதுக்கான ஆவணம் வந்து வர மாட்டேங்குது, கடைசியில் ஜாபு கிடைக்க மாட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, படிச்சுட்டு இருக்கீங்க தொடர்ந்து எக்ஸாமுக்கு அப்படின்னா, இது உங்களுக்கான வீடியோ தான். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதான் கால்ஃபர் வந்திருக்கோம், இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாசத்துல எக்ஸாம் இருக்கும், சும்மா அப்பதான் புக் எடுத்து திருப்பி பார்க்குற மாதிரி பார்த்துருப்பாங்க. ஆனால் உடனே டக்குன்னு கிளிக் ஆகிடும், உடனே வேலைக்கு போயிடுவாங்க, நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறோம், நான் பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் நாம் வந்து படிப்போம், ஒரு வருஷம் ஃபுல்லாக படிப்போம், திருப்பி அடுத்த வருஷமும் படிப்போம், அதுக்கு அடுத்த வருஷமும் படிப்போம், எல்லா வருஷமும் வர எல்லா எக்ஸாமும் எழுதுவோம். ஆனால் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து அந்த கவர்மெண்ட் வேலை, அரசு உத்தியோகம் அப்படிங்கிறது மிஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இதற்கு என்ன காரணம்? அப்போ அவன் பண்ண ஹார்ட் ஒர்க்கை நான் பண்ணலையா, நான் இவ்வளோ வருஷம் பண்ணுறேனே அப்படின்ற கோவத்தில் நிறைய பேர் வந்து படிக்கிறதையே விட்டுட்டு வேலைக்கு போனவங்களாம் இருந்திருப்பீங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா உங்களோட ஜாதக பலன்களும் தான் காரணமாக இருக்கும். என்னோட ஜாதகத்தை கொடுத்து கேட்டாலும் அவங்க தான் சொல்றாங்களே உனக்கு கன்ஃபார்மா வேலை கிடைக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட தசா புத்தி படி உங்களுக்கு வந்து சின்ன சின்ன காரிய தடைகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் அடிச்சு உடைக்கிற மாதிரி ஒரு எளிமையான பரிகாரத்தோட தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நம்மளோட வீடியோஸ்ல பரிகார வீடியோஸ், அதுவும் இந்த மாதிரி எளிமையா செய்யக்கூடிய பரிகார பலன்கள் இருக்கக்கூடிய வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தான், அப்பதான் நம்மளோட அடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? தம்ப்நெயில்ல பார்த்துட்டு வந்திருப்பீங்க, இந்த ஒரு செடி போதும் அரசு வேலை கன்ஃபார்ம்னு. அதே தான் நான் உள்ளேயும் சொல்றேன். வன்னி மர பரிகாரம். இது என்ன வன்னி மர பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வன்னி மரம், வன்னி செடி அப்படின்றது நிறைய நர்சரி ஃபார்ம்லலாம் கிடைக்கும். அந்த வன்னி செடியை வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருங்க. சரிங்களா? அதை வச்சுதான் நம்ம பரிகாரம் செய்ய போறோம். ரொம்ப எளிமையான பரிகாரம். சரிங்களா? ஒரு செடியை வாங்கி வளர்க்க போறீங்க, அதுக்கு சின்ன சின்னதா விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் சரியாகி உங்களுக்கு வந்து அரசு வேலை உடனே கிடைக்கும். சரிங்களா?
உடனே ஸ்கிப் பண்ணிட்டு வன்னி செடி வாங்க போயிடாதீங்க. ஃபுல்லாக வீடியோ பாருங்க, சரிங்களா? அந்த பரிகாரத்தை எப்படி முழுமையாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா போங்க வாங்குறதுக்கு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, வன்னி செடி, சரிங்களா? ஃபர்ஸ்ட் குட்டியாக இருக்கும் இல்லையா, அப்போ செடி தானே. அப்போ அந்த வன்னி செடியை சின்னதாக ஒரு செடி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. வந்துட்டு உங்கள் வீட்டு வாசல்ல, உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே இடம் இருக்கோ அங்கே, சரிங்களா? எங்கள் வீட்டு பக்கம் இடமே இல்லைங்க, நாங்கள் மாடியில் குடியிருக்கோம் அப்படிலாம் சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா தொட்டியில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டியாக பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு அழகாக தரையில் வைங்க. இடம் இருக்கவங்க தரையில் வைங்க, இல்லைன்னா தொட்டியில் கூட வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த வன்னி செடியை வாங்கிட்டு வந்து தொட்டியில் வச்சு நீங்கள் தான் அதை பராமரிக்கணும், சரிங்களா? எனக்கு டைம் இல்லை மேடம்லாம் சொல்லக்கூடாது. சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு, படிக்கிறதுக்கு, வேலைக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் டைம் இருக்குல்ல. கொஞ்சோண்டு அதுக்கு தண்ணி ஊற்றுங்க, ஒன்றும் ஆயிடாது, சரிங்களா? அரசு வேலை வேணும்னா செஞ்சுதான் ஆகணும், ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, சரிங்களா? உங்களோட தோஷங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள்லாம் விலகணும் அப்படின்னா நீங்கள் செஞ்சுதாங்க ஆகணும், சரிங்களா? டெய்லிக்கும் காலையில் எந்திரிச்சோன்னா போய் அந்த வன்னி செடிக்கிட்ட உட்காந்து பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? மரங்களுக்கு உயிர் இருக்கு. அந்த மரத்துக்கிட்ட, அந்த குட்டி செடிக்கிட்ட போயிட்டு உட்காந்துட்டு எப்படியாச்சும் எனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுத்துரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு சாமியாக அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமாக நினச்சி அதுக்கு டெய்லியும் தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வாங்க, சரிங்களா? உங்கள் வீட்டில் வச்சு ஃபஸ்ட்டு வளர்த்துட்டு வாங்க. அப்புறம் சில நல்ல நாள்கள்லாம் வரும் இல்லையா, வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி குபேரருக்கு உகந்த வியாழக்கிழமை, இந்த மாதிரி நாட்களில் என்ன பண்ணுங்க, சிறப்பான நாட்களில் கோதுமையை அரைச்சி ஃபஸ்ட்டு ஊற வச்சிருங்க. நைட்டே ஊற வச்சுட்டு கோதுமையை அப்புறம் அரைச்சிட்டு அதில் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டு பால் இருக்கு இல்லையா, அதை கலந்துக்கோங்க, சரிங்களா? பால், மாட்டு பால் வாங்கி கலந்து அதை தண்ணீரோட சேர்த்து அந்த செடிக்கு ஊற்றிட்டு வாங்க. ஒரு கொஞ்ச நாள் அந்த செடி வந்து நல்லா வளர்ந்து வர வரலும் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு வாங்க, சரிங்களா? கோதுமை குட்டி குட்டியாக கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சள், அதுக்கப்புறம் பால், சரிங்களா? கொஞ்சமாக இருந்தால் போதும். நீங்கள் லிட்டர் கணக்கில் பால் வாங்கணும்ல அவசியம் இல்லை. சும்மா அரை டம்ளர் ஒரு டம்ளர் பால் இருந்தால் போதும். பால் கொஞ்சம் ஒரு கைப்பிடியில் ஒரு கோதுமை, சரிங்களா? கொஞ்சோண்டு கோதுமை அதை ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் உப்பி வந்துடும். இதெல்லாம் அரைச்சி கொண்டு போய் அந்த செடிக்கு வந்து ஊற்ற போகிறீங்க. இதுதான் பரிகாரம், முக்கியமான பரிகாரம் இதுதான். நீங்கள் டெய்லியும் தண்ணி ஊற்றி வளர்க்குறதோட வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி பரிகாரத்தையும் சேர்த்து செய்யுங்க. அதையும் வந்து ஊற்றுங்க, அந்த செடி நல்லா தான் வளரும், சரிங்களா? அந்த வன்னி செடி வந்து ரொம்ப அருமையாக வளர்ந்து வரட்டும், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாதம் உங்கள் வீட்லேயே வச்சு வளங்க, சரிங்களா? வளர்த்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணால், அவ்வளோதானா, முடிஞ்சு போச்சா, எனக்கு வேலை கிடைச்சிருமா அப்படின்னு கேட்காதீங்க. அதுக்கப்புறம் தான் மெயின் பரிகாரமே இருக்குது. அதை என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே ரொம்ப நியர்பையில் எங்கே வந்து கோவில் இருக்குது அப்படின்னு பாருங்க, சரிங்களா? சிவன் கோயிலாக தான் இருக்கணும். அந்த சிவன் கோயிலுக்கு நீங்கள் வளர்த்துட்டு வந்து உங்களோட அந்த வன்னி செடியை வந்து என்ன பண்ணணும்னா தானமாக கொடுத்துடணும், சரிங்களா? அந்த கோயிலுக்கு கொடுத்துடணும். ஆனால் அந்த கோயிலுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா வாங்கி அவங்க வச்சிருவாங்க, அப்படியே அதோட முடிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. அங்கே கொண்டு போய் தானமாக கொடுத்து அந்த செடியை வந்து நடுங்க, சரிங்களா? அந்த செடியை அங்கே நட்டு அங்கே தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் வந்து அதை பெருசாக மாற்றணும், சரிங்களா? செடியாக இருக்கிறத ஒரு மரமாக மாற்றணும். இதுக்கு பல வருஷம் ஆகுமே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. உங்களோட காரிய தடைகள் விலக விலக அது பெருசாக மரமாக வளர்ந்தாதான் உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லலை, சரிங்களா? அந்த செடியை வந்து தானமாக கொடுத்து அங்கேயும் வளர்க்கணும், தண்ணி ஊற்றுங்க அப்பப்போ. உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு ஈக்குவலண்டான உங்களோட ஜாதகப்படி அண்ட் இந்த பரிகாரம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும்போது ரொம்ப சீக்கிரமா உடனே வேலை கிடைச்சிரும், சரிங்களா? எங்க வீடு பக்கத்துல வேற கோயில் தான் இருக்கு, நான் அதுல கொண்டு போய் வைக்கலாமா அப்படிலாம் கமெண்ட்ல வந்து கொஷின் கேட்கக்கூடாது, சரிங்களா? சிவன் கோயில்ல தான் வைக்கணும். வன்னி செடி அப்படிங்கிறது சிவன் கோயில்ல தான் இருக்கணும், சரிங்களா? அது அங்க வளரும் போதுதான் உங்களோட வாழ்க்கையோட தரம் அப்படிங்கிறது வளரும், உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்றது தேவைன்னா வேலை அப்படின்றது ஒண்ணு முக்கியம், சரிங்களா? அதனால வேலை வந்து அதுவும் நீங்களே எதிர்பார்க்குற அந்த அரசு வேலை அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் சிரமமானது தான். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே செய்யறதா இருந்தா, வீட்டுக்கு வெளியே செடி வைக்கிறதா இருந்தா கூட பிரச்சனை இல்லை. இது கொண்டு போய் கோயில்ல வச்சு அங்க வளர்க்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஆனா அரசு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம் தானே. இப்போ இருக்க இந்த காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல அரசு வேலை அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயமா மாறிட்டு வந்துட்டு இருக்கு. எவ்வளோ படிச்சாலும் சரி, எவ்வளோ ட்ரை பண்ணாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்னதா உங்களோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய இந்த மைனஸ்னால தாங்க இந்த வேலை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது. இந்த வன்னி செடியை வாங்கி நீங்க தண்ணீர் ஊற்றி வளர்க்க வளர்க்க உங்களோட வாழ்க்கையில வந்து எல்லாமே மேன்மை அடையுங்க, எல்லாமே வளர்ச்சி அடையும், சரிங்களா? நாளுக்கு நாள் முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுவும் நீங்க கொண்டு போயிட்டு இந்த மாதிரி சிவன் கோயில்ல வச்சு அங்க வந்து தண்ணீர் ஊற்றி நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா, இப்ப நீங்க தானமா கொடுத்துட்டீங்கன்னா மத்தவங்க கூட அதுக்கு தண்ணி ஊற்றுவாங்க, சரிங்களா? ஆனாலும் நீங்க போயிட்டு அதுக்கு செய்யுங்க, சரிங்களா? நீங்க போயிட்டு டைம் எடுத்து இப்ப சாமி கோயிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னும் போது என்ன பண்ணுங்கன்னா தண்ணி கொண்டு போய் ஊத்திட்டு வாங்க, சரிங்களா? நீங்க கொண்டு போய் கொடுத்த செடிக்கு நீங்களே தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு அவ்வளோ நன்மைகள் வந்து ரிட்டர்ன்ஸாக வரும். கண்டிப்பா அரசு வேலை கிடைக்கும். நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க, சரிங்களா? நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பி செய்யுங்க, எனக்கு அரசு வேலை கிடைக்கும். டெய்லியும் அதுக்கு தண்ணீர் ஊற்றும் போது கூட எனக்கு நீ அரசு வேலை கொடு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கிட்ட பேசுங்க. நான் முன்னாடியே சொன்னாலே அதுக்கிட்ட பேசுங்க, சரிங்களா? அது கேட்கும், அது கொடுக்கும், சரிங்களா?
நான் எப்பவும் சொல்கிறது தான் சொல்கிறேன், இந்த யூனிவர்ஸ்க்கு கண் இருக்குது, காது இருக்குது, வாய் மட்டும்தான் இல்லை, அது உங்ககிட்ட திருப்பி பேசாது, சரிங்களா? ஆனால் எல்லா உணர்வுகளும் இருக்குது, சரிங்களா? கண் இருக்கு, உங்களை பார்க்கும், காது இருக்கு, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்கும், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை தரும், சரிங்களா? அதனால நீங்கள் என்ன உங்களுக்கு வேணுமோ அதை ஃபஸ்ட்டு வாய்விட்டு கேளுங்க. எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், நான் பெரிய ஆளாயிடுவேன், நான் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு நீங்கள் திரும்ப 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 ஒரு நாளைக்கு 10 வாட்டி நினச்சிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. மனசார நினச்சி மனசார நம்பி பரிகாரங்களை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுவீங்க, சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணுமோ அது உங்களை தேடி வருங்க, சரிங்களா? யூனிவர்ஸ் லாவே அதுதான். நீங்கள் என்ன யூனிவர்ஸ் கிட்ட வேண்டி கேட்குறீங்களோ அது உங்களுக்கு திருப்பி தரும். இயற்கை வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கும், நேச்சர் வந்து உங்களுக்கு திருப்பி கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் உங்கள் எல்லாருக்கும் அரசு வேலை கிடைக்கணும், கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்பி செய்யுங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, சரிங்களா? கண்டிப்பாக நடக்கும். வாழ்கிற கொஞ்ச நாள எல்லாரும் மகிழ்ச்சியா மனநிறைவோட வாழணும். சில பேர் கமெண்ட்ல வந்து கேட்பீங்க, இந்த பரிகாரம் செய்யறது வந்து அவ்வளோ பாசிபிளா இல்லை மேம், வேற ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் எளிமையான பரிகாரம் அரசு வேலை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கு அப்படின்னு நினச்சிங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து உங்களுக்கு வேற ஏதாவது பரிகாரம் சொல்றேன், சரிங்களா? அதே போல் உங்களுக்கு வாழ்க்கையில் வேற ஏதாச்சும் பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை தீர்ப்பதற்கான எளிய பரிகாரங்கள் தான், சரிங்களா? வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு பண்ணக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் தான் நான் சொல்லுவேன். ஸோ நம்பி உங்களோட கொஷினை நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அது ரிலேட்டடான வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.